ராஜவசியமை செய்வது எப்படி? ராஜவசியமை ராஜவசியமையை வந்து செய்கிறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். தீராத கஷ்டம், தீராத தரித்திரம், குடும்பத்தில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வருமான குறைவு, தொழிலில் வந்து தொழில் முடக்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஜனவசியம் இல்லாமல் தனவசியம் இல்லாமல் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுருக்கிற ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காராக இருந்தாலும் சரி, இந்த ராஜவசியமை செய்து அதை வந்து நம்ம திலகமாக அதை மைய வந்து நம்ம பூர்வத்தில் இல்லை உள்ளங்கையில் உள்ளங்காலில் வச்சுக்கிட்டு போனோம்னாக்கா அதிலிருந்து நமக்கு வந்து ஒரு நன்மை கிடைக்கும். நன்மை கிடைக்கிறதுக்காக தான் அந்த ராஜவசிய மை நம்ம செய்கிறது, சரிங்களா? இந்த ராஜவசிய மையன்றது வந்து கேட்டிங்கனாக்கா கடுமையான முயற்சிக்கு அப்புறம் தான் வந்து கை கூடும். கடுமையான முயற்சின்னு கேட்டிங்களானாக்கா அலைய வேண்டியது தெரிய வேண்டியதில்லை, எடுக்க வேண்டிய பொருள்கள்லாம் கரெக்டாக எடுத்தோம்னாக்கா நடக்க வேண்டியது எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும், சரிங்களா? இந்த ராஜவசிய மை செய்யுங்க. செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்களானாக்கா செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்களானாக்கா அஞ்சு வகையான புல்லுருவி எடுக்க வேண்டியதாக இருக்கும். அஞ்சு வகையான புல்லுருவின்னு சொல்லி கேட்டிங்களானாக்கா ஒரு புல்லுருவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரச மரத்து புல்லுருவி, ஆலமரத்து புல்லுருவி, புளிய மரத்து புல்லுருவி, மாமரத்து புல்லுருவி, அழிஞ்சல் மரத்தினுடைய புல்லுருவி. இது அஞ்சு புல்லுருவி இருந்தால் தான் உங்களால் இந்த ராஜவசிய மைய செய்து உங்களால் சாதிக்க முடியும். ராஜவசிய மையம் வந்து செய்துட்டோம், எடுத்து செய்துட்டீங்க, அந்த மையம் வச்சுக்கிட்டு போனோம்னாக்கா இந்த நாட்டுக்கு அரசன் ஆகிடுவோமா அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏன் அப்படி நினைக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கனாக்கா மனுஷனுடைய ஆசை இருக்குது பார்த்தீங்களா, முதல்ல நிற்கிறதுக்கு இடம் கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. நிற்கிறதுக்கு இடம் கிடைச்சோன்னா உட்காரத்துக்கு இடம் கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. உட்காரத்துக்கு இடம் கிடைச்சோன்னா படுத்தா நல்லா இருக்கும்னு கணக்கு கணக்கு போடுவாங்க. படுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்களா, இந்த இடத்த எப்படி நம்ம சொந்தமாக்கிக்கிறதுன்னு தான் கணக்கு போடுவாங்களே தவிர அந்த உழைப்பினுடைய மதிப்பையும் பணத்தினுடைய அருமையும் தெரிஞ்சவங்க யாருமே பார்த்தீங்களானாக்கா இருக்கிறத வச்சு எப்படி வாழ்றது தான் கணக்கு போடுவாங்க, சரிங்களா? சரி, நம்ம வந்து விஷயத்துக்கு வரலாம். இந்த அஞ்சு புல்லுருவியை வந்து எடுக்கணும். ஒவ்வொரு புல்லுருவியுமே வந்து கேட்டிங்களானாக்கா வளர்ப்பிறை நேரத்தில் பௌர்ணமி நேரத்தில் தான் எடுக்கணும். பௌர்ணமி நேரத்தில் எடுத்தால் தான் இது பக்காவாக உங்களுக்கெல்லாம் வேலை செய்து உங்களை வந்து மிகப்பெரிய வந்து வெற்றியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். மிகப்பெரிய வெற்றினாக்கா உழைக்காமலே எதுவுமே கிடைக்காது. உழைக்காமல் கிடைக்கிறது எப்போவுமே நிலைச்சு நிற்காது, சரிங்களா? கடுமையான உழைப்புக்கு அப்புறம் கிடைக்கிற வெற்றி வந்து நம்ம தேனில் பலா பலா சொலையை போட்டு சாப்பிட்ட மாதிரி ரொம்ப இனிக்கும். உழைக்காமலே கிடைக்கிற வெற்றி, உழைச்சதுக்கப்புறம் கிடைக்கிற வெற்றி தான் நம்மளுக்கு இதெல்லாம் வேலை செய்யும். உழைக்காமலே கிடைக்கிற வெற்றிக்கு வந்து எந்த விதமான பலனும் இருக்காது. கடுமையான உழைப்புக்கு அப்புறம் கிடைக்கிறத வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு புல்லுருவிங்களையும் எடுத்துட்டிங்களா? எப்படி எடுக்கணும்? மஞ்சள் நூலால் அதை கன்னி நூலை காப்பு கட்டி, அந்த கன்னி நூலை காப்பு கட்டி அதை எடுத்து அதுலேருந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா கரெக்டாக நீங்கள் அதை எடுத்து மூலிகை சாப நிவர்த்தியை நீங்கள் பண்ணிவிடுங்க. அப்படிங்கிற விருட்ச சாப நிவர்த்தியை வந்து நீங்கள் செய்து முடிங்க. விருட்ச சாப நிவர்த்தியை வந்து செய்துட்டு அதிலிருந்து நீங்கள் எடுக்கிற புல்லுருவியை வந்து அந்த புல்லுருவியை வந்து நீங்கள் கீழே வந்து கட்டு போட்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்க. அந்த கட்டை நீங்கள் போட்டு அதை இடித்து அதனுடைய சாறை எடுத்து நீங்கள் மையாக்குற வரைக்கும் அந்த கட்டை நீங்கள் அவுக்கவே கூடாது, சரிங்களா? அது எடுக்கிறதுக்கு வந்து கேட்டிங்களானாக்கா திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாலு நாள் வரக்கூடிய பௌர்ணமியில் வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதெல்லாம் எடுத்து முதல்ல சேகரிக்கணும். சேகரித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை பயன்படுத்துறதுக்கு உண்டான வழியை நீங்கள் செய்யணும், சரிங்களா? அதை எடுக்கிறீங்க, கன்னி நூல் காப்பு கட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்துட்டீங்களா? அதை எடுத்துகிட்டு வந்தோடனே என்ன பண்ணுங்கன்னா நல்லா நிழலில் வச்சுடுங்க. நிழலில் வச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா நல்லா வந்து ஒரு உரல் மாதிரி இருந்தாக்கா இரும்பு உரலோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா கல் உரல் எது இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா எல்லாம் இடித்து அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா நேராக வந்து இடித்து வந்து சாரெலாம் எடுக்க முடியாது அதுக்கு, சரிங்களா? அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா நம்ம அதுக்கு ஸ்ரீதேவி சங்கல் வெந்நீர்னு ஒன்று இருக்குது. ஸ்ரீதேவி சங்கல் வெந்நீர்னு ஒன்று இருக்குது. விஷ்ணு கிராந்தின்னு ஒன்று இருக்குது. இது மொத்த மூலிகைகள் வந்து கேட்டிங்கன்னாக்கா மகாலட்சுமி வசியம் கொண்டது அந்த ஸ்ரீதேவி சங்கல் வெந்நீர். அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நம்ம வெள்ளை விஷ்ணு கிராந்தி, விஷ்ணு கிராந்தி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு தனவசியத்தை வந்து பிராப்தி பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. இது வாங்கி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா ஸ்ரீதேவி சங்கல் வெந்நீரை வாங்கின்னு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 நீங்கள் அரைக்கிறீங்க. அரைச்சி முடிக்கிறீங்க. அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா இதோடு சேர்த்து நீங்கள் அரைக்கும் போது வந்து தேன் தேன் போட்டு தான் இடிக்கணும். அதை தேன் போட்டு இடிங்க. சுத்தமான தேனை வாங்கி போட்டு இடிக்கலாம். இல்லைனாக்கா ஆவின் புல்லுருவின்னு சொல்லக்கூடிய வந்து அதை போட்டு நீங்கள் இடித்து நீங்கள் சாறு எடுக்கலாம். சாறு எடுத்துட்டிங்களா? சாறு எடுத்து முடித்த உடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா மொத்தமே வந்து நீங்கள் இந்த சாறு எடுத்துட்டிங்களா, அந்த சக்கை இருக்குது பாருங்கள், அந்த சக்கையை வந்து மொத்தம் சாறு எடுத்து சக்கை இருக்குது இல்லையா, அந்த சக்கையை மொத்தத்தையுமே வந்து என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னா தர்பப்புல். அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா தர்பப்புல் நம்ம கற்பூரத்தை வாங்கிட்டு வாங்க. தர்பப்புல்லை போட்டுக்கோங்க. அதோட சேர்த்து சேர்த்து போட்டுட்டு என்ன பண்ணுங்க, சந்தன கட்டையும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. சந்தன கட்டையை வாங்கிக்கோங்க. அகில் கட்டையும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, மொத்தத்தையுமே வந்து தூளாக்கி அதை நல்லா உலர்த்தி காய வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு நீங்கள் அதை சுட்டி எரிங்க. சுட்டி எரித்து அந்த புல்லுருவினுடைய சாரெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே போட்டு இடித்து இதை வந்து என்ன பண்ணீங்கன்னா மையாக்கி இதை கருகி மையாக்கிடுங்க. எரித்து எரிச்சு எரித்து மையாக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த மையை வச்சு நீங்கள் அந்த இந்த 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 பொருளெல்லாம் போட்டு இடித்து சாறு எடுத்து வச்சிங்க இல்லையா, அந்த சாறையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, கொழுவத்தில் போட்டு நல்லா போட்டு அரைக்கணும். அதை அரைச்சி என்ன பண்ணுறீங்கன்னாக்கா கூட அஞ்சனக்கல்லை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து வாசனை திரவியம்னு சொல்லக்கூடிய ஜவ்வாது, புணுக்கு, கஸ்தூரி, அதுக்கப்புறம் எனக்கு கோராசனம், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா குங்குமப்பூ, அதுக்கப்புறம் சந்தனத்தூள், அதுக்கப்புறம் முக்குடல், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இந்த வாசனை திரவியமெல்லாம் கூட சேர்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கணும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியதை அதிகாலையில் தான் செய்யணும். ராத்திரி பொழுது சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமாவோ சாயந்தர நேரத்திலையோ இல்லை நடு ராத்திரியிலோ செய்யக்கூடாது. அதிகாலையில் வந்து நீங்கள் எடுத்து செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணுலேருந்து நாலரை வரைக்கும் நல்லாயிருக்கும் நேரம். இந்த நாலு இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு கரெக்டாக செய்யுங்க. செய்து முடிச்சிங்களா, முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதை நீங்கள் பதப்படுத்தணும். பதப்படுத்துறதுக்கு வந்து எத்தனை நாள் கேட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் தேவைப்படும். இந்த ஒரு மண்டலத்தில் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் அதை இடித்து மொத்தம் பதப்படுத்தி என்ன பண்ணீங்கன்னாக்கா முன்னெல்லாம் வந்து யானையினுடைய தந்தத்தில் வந்து செய்து அவங்க வந்து சிமிழ் மாதிரி அடித்து அதில் போட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ எல்லாம் போய் கேட்டோம்னாக்கா அதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனைக்கு வழியாகும். அதனால் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா செம்பு அப்படின்னு கேட்டாக்கா வெள்ளி குங்கும சிமிழ் மாதிரி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் போட்டு அடைச்சி நீங்கள் அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு பலியெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சுத்த பூஜை மட்டும் செய்தால் போதும். எலுமிச்சை பழம், பால் பழம், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா நெய் நெய்வேத்தியம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் சுத்தமானதாகவே போட்டு நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். இதை செய்து முடிச்சிட்டிங்க. செய்து முடித்த உடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இது நம்ம சிவன் கோயில் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மகா அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு கோயில், அப்படின்னு கேட்டிங்கன்னா லட்சுமி கோயில், அப்படின்னு கேட்டால் சரஸ்வதி கோயில், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா பெருமாள் கோயில், அப்படி இல்லைன்னு கேட்டால் கிருஷ்ணர் கோயில், அப்படி இல்லைன்னு சொல்லி கேட்டிங்கன்னாக்கா அஞ்சனாதேவியின் மகன் சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயிலுங்களால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா போய் அதுக்கு வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணி இந்த மையை கொண்டு போயிட்டு அவங்களுடைய பாதத்தில் வச்சு நீங்கள் கற்பூர ஆரத்தி காட்டி அவங்களுக்கு நீங்கள் ப அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய பூஜை புரஸ்காரம்லாம் செய்துட்டு கொண்டு வரலாம். இதை வந்து ஒரு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்படி பார்த்தாலுமே வந்து நாற்பத்தி எட்டு நாளில் வந்து நாற்பத்தி எட்டு வகையான, அதான் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் போகக்கூடாத கோயில்னு சில கோயில் இருக்குது. நான் சொன்ன இந்த கோயில்களுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வாங்க. போயிட்டு அந்த இதை அது கொண்டு போயிட்டு நீங்கள் அவங்கள அர்ச்சனை பண்ணி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து என்ன பண்ணீங்க, கடைசி நாள் வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் என்ன பண்ணீங்கன்னாக்கா குளிச்சுட்டு நல்லா மகாலட்சுமி கடாட்சியில் குரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பிரகஸ்பதி கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அப்படின்னா முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். போயிட்டு ஒரு ராத்திரி நீங்கள் அங்கேயே தங்கிட்டு வரலாம். அந்த மையோடு சேர்ந்து தங்கிட்டு அங்கேயே படுத்துட்டு இருந்து எந்திரிச்சு மறுநாள் வரலாம். வந்து நீங்கள் அதை வந்து பிரயோகம் பண்ணலாம் தாராளமாக. சரிங்களா? வந்து நீங்கள் இதுக்கு வந்து பிரயோகம் பண்ணுறதுக்கு வந்து மந்திரம் எந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எடுத்து இருக்கிறது மொத்தமே வந்து கேட்டிங்கன்னாக்கா தனவசியம், தன ஆக்கர்ஷணம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ராஜவசியம், அதுக்கப்புறம் ஜனவசியம், அதுக்கப்புறம் தொழில் வசதி, எல்லா வசியத்துக்கும் உண்டான பொருளை நீங்கள் செய்து இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதுக்கு மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து இதை கொஞ்சமாக எடுத்து நீங்கள் புருவத்தில் வச்சுக்கிட்டு போனாவே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இந்த மையை செய்து முடிச்சிட்டிங்களா, நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செய்றீங்க இல்லையா, இதன் மூலிமா எவ்வளோ பலன் வரும் எப்படி வரன்றது கிடையாது. உங்களுடைய திறமை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உழைப்பு. உழைப்புக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கிறீங்களா, நல்லா உங்களுக்கு வருமானத்தை வரத்துக்கு ஆரம்பிக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் செய்கிற தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே தொழில் முடக்கமோ ஜனவசியமோ இல்லாமல் இருந்தாக்கா இது ஜனவசியமோ தனவசியத்தையும் கொடுத்து உங்கள் தொழிலை வந்து அபரிவிதமான வெற்றியில் கொண்டு போய் நிற்க வைக்கும். இந்த வேலைகளை செய்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னாக்கா இதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நீங்கள் வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா துளசி குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துளசி குச்சியால் தான் நீங்கள் அந்த மையை எடுத்து நீங்கள் புருவத்தில் எடுத்து வச்சுட்டு போகலாம், உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் அந்த நெத்தியில் வைக்கிறாங்களே அப்படி கூட வச்சுக்கலாம் நீங்கள், அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இதே வந்து இந்த மையை பொறுத்த வரைக்கும், ராஜவசிய மையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெத்தியில் வச்சிங்கன்னாக்கா பூ நெத்தி பகுதி வந்து அரிப்பு எடுக்கக்கூடாது, நமிச்சல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நமிச்சல் எடுக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு அது பிரயோஜனம் ஆகாது. அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் புருவத்தில் வச்சு பாருங்கள். புருவத்தில் அரிப்பு எடுக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் நெத்தியில் வைக்கலாம். நெத்தியில் வந்து அரிப்பு எடுக்குதுன்னு கேட்டிங்கன்னா உள்ளங்கையில் வைக்கலாம். இதுலேருந்து எதனா ஒரு இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி செஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, நீங்கள் இதை செய்து முடிச்சிட்டீங்க, நீங்கள் தொழிலுக்காக செய்துட்டு போகிறீங்க. இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா குபேர சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா குபேர சக்கரத்தில் போட்டு நீங்கள் அஷ்டபந்தனம் போட்டு கொடுக்கலாம் தாராளமாக. ஏன்னா தொழில் வசத்துக்காக வந்து நாலு பக்கம் அஷ்டபந்தனம் போட்டு கொடுப்போம் இல்லையா, அதை போட்டு கொடுக்கலாம். தாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தகட்டில் எழுதி அந்த தாயத்து மேலே வந்து இதெல்லாம் பூசி அதுக்கப்புறம் நீங்கள் இதை தாராளமாக போட்டு கொடுக்கலாம். என்றைக்குமே வந்து கேட்டிங்கன்னாக்கா இது இந்த ஒரு ஒருத்தர் கேட்டிருக்காங்க, சார் சூதாட்டத்தில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி இருக்குதா? அப்பேற்பட்ட சூதாட்டத்தில் தான் வந்து பஞ்சப்பாண்டவர்கள் காட்டுக்கு போயிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் வந்து இந்த உலகத்தில் எல்லாமே எதிர்பார்க்குறது ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஈஸியாக ஜெயிக்கிற மாதிரி எந்த வழியும் கிடையாது. ஒரு மனுஷன் பாடுபட்டால் தான் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். அந்த உழைப்பு இருக்குது அவங்கக்கிட்ட, தானாகவே இது வந்து தான் இது வந்து உங்களுக்கு வந்து உதவியாக நிற்கும். சரிங்களா? இதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து இந்த கோயில்களில் போயிட்டு நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்க பாதத்துங்களை வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு தூ தூப தீபமெல்லாம் காட்டிட்டு நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை செஞ்சு முடிக்கிறீங்க, எல்லாருக்குமே கொடுக்குறீங்க. கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சின்ன வேலை செய்யணும். என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னாக்கா ம தனவசியத்துக்காக எல்லாமே செய்யணும், தொழில் வசியத்துக்காக செய்கிறோம். அதுக்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஸ்தம்பனன்ற சொல்லக்கூடிய வந்து என்ன கேட்டிங்கன்னாக்கா தொட்டால் வாடி, அதான் தொட்டா சுருங்கி இருக்குது பார்த்தீங்களா, அது எடுத்துக்குங்க. அது எடுத்து என்ன பண்ணீங்கன்னாக்கா மிளகு சாரணை எடுத்துக்குங்க. மிளகு சாரணை, தொட்டால் சிறுங்கி, இது எல்லாமே நீங்கள் எடுத்து நீங்கள் பிரயோகம் பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். தொட்டால் சுருங்கி என்னத்துக்கு போட போகிறீங்கன்னாக்கா இல்லை தாயத்தில் வந்து அதனுடைய வேரை வைக்கணும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா மிளகு சாரணுடைய வேரை வைக்கணும். மிளகு சாரணை வந்து மகாலட்சுமியுடைய கடாச்சாரம் சுக்கிர பகவானுடைய முழுமையான சக்தி இருக்கக்கூடிய அந்த மிளகு சாரணை பொருளை வந்து இதில் நீங்கள் போட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி ஏர் சிறுங்கி, ஏர் சிறுங்கி வாங்கி நீங்கள் அதை போட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா வலம்புரி சங்கு, வலம்புரி சங்குக்குள்ளே வந்து இந்த மை டப்பாவை வச்சு நீங்கள் கரெக்டாக பிரயோகம் பண்ணலாம். ஆனால் ஒன்று, அந்த வலம்புரி சங்குக்குள்ளே வந்து இந்த மை டப்பாவை சின்னதாக போட்டு வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்குள்ளே வந்து சில்லறை காசுகளை வந்து கொட்டி வைக்கணும். புரியுதுங்களா? அப்படி இல்லைனாக்கா வெள்ளி குங்குமச்சிமிழ் மாதிரி இருக்குது இல்லையா, அது மாதிரி வாங்கி அதுக்குள்ளே நீங்கள் போட்டு பிரயோகம் பண்ணி தாராளமாக நீங்கள் ஜெயிக்கலாம். இன்னொரு இன்னொரு வேலையும் இருக்குது இதுக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம ஆவின் புல்லுருவி சொல்கிறாங்க இல்லையா, அது ஆவின் புல்லுருவினாக்கா பசுமாட்டு நெய் இல்லையா, அந்த நெய்யோட சேர்த்து இதையும் சேர்த்து நம்மளோட சிவப்பு சந்தனம் இருக்குது பாருங்கள், அந்த சிவப்பு சந்தனத்தை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் தாராளமாக செய்து நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். அதாவது மை கொடுக்குறவங்க ஒரு வாசனை திரவியத்தை சேர்த்து அதில் கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தொழில் ஸ்தாபனத்திலே வைக்கிறவங்க என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கில் வந்து பெருசு இருக்குது சிறுசு இருக்குது. உள்ளங்கைக்குள்ளே அடங்குறது வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களை ஓஹோன்னு உயர்த்தி விடும். உள்ளங்கைக்குள்ளவே அடங்கிடணும். அந்த கையை மூடினீங்கெல்லாம் தெரியாத அளவுக்கு வந்து சின்ன வலம்புரி சங்காக இருந்தாக்கா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். அதை தேர்ந்தெடுக்கும் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வாங்குற நாள் வந்து சில நல்ல நாட்களாக இருந்தாவே ரொம்ப நல்ல விஷயமே, வளர்ப்பு இருந்தாக்கா இன்னும் நல்ல விஷயமே தான் நடக்கும். புரியுதுங்களா? இதை செய்துக்குங்க. இதை செய்து நீங்கள் நல்லா பயன்பெறலாம், மற்றவங்களுக்கு நல்லா செய்து கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா தரித்திர நிலைகள் ஓ தரித்திர நிலை வந்து விலகி போயிட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கணும்னாக்கா சில வகையான பொருட்கள் கையில் தொட்டு தான் ஆக வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? இது நீங்கள் செய்யுங்க, நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் வந்து இந்த அஞ்சு புல்லுருவி வந்து ஈஸியாகவே எடுக்கலாம். ஆனால் கிராமத்தில் இருக்கணும், மலை பகுதியில் இருக்கணும். அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் செய்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா வேலை செய்யறதுக்கு ஆகும். அதே மாதிரி ஸ்ரீதேவி செங்கல் நீர், அதுக்கப்புறம் இதை நான் சொன்ன நான் சொன்ன எல்லா பொருளையுமே எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் செய்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வந்து வெற்றியை நீங்கள் இப்போ நீங்களும் வந்து அடைங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. சரிங்களா? இதை செய்து முடிங்க, நல்லபடியாக நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் நல்லபடியாக செய்து கொடுங்க. நம்ம சேனலை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் வந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்பிக்கையோடு நான் போடுவேன். ஏன்னு கேட்டிங்களானாக்கா ஒவ்வொரு பதிவும் நான் போடும்போது வந்து கேட்டிங்கன்னாக்கா இது என்னுடைய சொந்த இதுக்காக நான் செய்யலை. அவங்க கேட்குற கேள்விங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பக்கபலமாகவும் வெற்றி பெறத்துக்கு உண்டான வழியாக இருக்கணுன்றது வந்து என்னுடைய ஆசை. அந்த ஆசைக்கு உண்டான வேலையை நான் செய்து கொடுக்குறேன். நீங்கள் இந்த ராஜவசிய மையம் செய்து நீங்களும் நல்லா இருக்கலாம், மற்றவங்களுக்கும் வந்து நல்லதை செய்து கொடுக்கலாம், தொழிலை வந்து நல்லபடியாக வெற்றி பெறத்துக்கு உண்டான வழியை காட்டலாம். சரிங்களா? இதை செய்து கொடுங்க, நீங்களும் நல்லா இருங்க. நம்ம சேனலை பார்க்குறீங்க ஒவ்வொருத்தரும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுகிறேன். நன்றி.